ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Sweet AMMU பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, பட்டாணி புலாவ் தாங்க உங்களுக்கு நான் செஞ்சு காட்ட போகிறேன். பட்டாணி புலாவ் ஈஸியாக சூப்பராக டேஸ்டியாக எப்படி செய்யணும்னு நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். என்னோட சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கோங்க. பாத்திரம் கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் தேவையான அளவு நம்ம ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். நான் எப்போவும் சன்ஃப்ளவர் ஆயில் தான் நான் யூஸ் பண்ணுறது. ஆயில் சேர்த்துக்கிட்டேன். ஆயில் கொஞ்சம் நல்லா சூடாக ஏறட்டும். 2 பூ சேர்த்துக்கலாம். ஒரு கிராம்பு, ஏலக்காய் ஒரு 4 ஏலக்காய், ஒரு இலை சேர்த்துக்கோங்க. பிரிஞ்சி இலை 1, பட்டை ஒரு 4 துண்டாக போட்டிருக்கேன். லவங்கப்பூ ஒரு 4 லவங்கப்பூ சேர்த்துக்கோங்க. அது கூடவே நறுக்குன வெங்காயம், நீல வாக்கில் நறுக்குன வெங்காயம் ஒரு 4 வெங்காயம் நான் சேர்த்துருக்கேன். 4 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும், அரைக்குறையாலாம் வேகக்கூடாது. நல்லா வதக்குங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனால் தான் அதோட டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? கூடவே பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். ஒரு 4 பச்சை மிளகா நான் கீறி போட்டிருக்கேன். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு, நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி வதங்க கொஞ்சம் டைம் எடுக்கும். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ ஃபைனாக எவ்வளோ ஜூஸியாக அப்படியே வதங்கியிருக்கு பாருங்கள். இப்போ நம்ம தேவையான அளவு இஞ்சி பூண்டு, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ இஞ்சி பூண்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டோட ரா வாசனை, ரா ஸ்மெல் சொல்லுவாங்க இல்லையா, பச்சை வாசனைன்னு சொல்லுவாங்க. அந்த பச்சை வாசனை போகட்டும். இது கூட நம்ம புதினாவும் கொத்தமல்லியும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. புதினா கொத்தமல்லி அதோட வாசனை ரொம்பவே நல்லாயிருக்கும். அதையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க.
ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் வதங்கினா போதும். இப்போ வந்து நம்ம பச்சை பட்டாணி நான் வாங்கியிருக்கேன். பச்சை பட்டாணி உள்ளே சேர்த்துக்கிறேன். இது வந்து காஞ்ச பட்டாணியை வந்து ஊற வச்சுலாம் நான் பண்ணலை, பச்சை பட்டாணிங்களே நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெயில் பச்சை பட்டாணி நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் மூடி வச்சிடலாம், ஏன்னா பட்டாணி கொஞ்சம் வதங்கணும். பாருங்கள், பட்டாணி கொஞ்சம் நல்லா வதங்கியிருக்கு. இப்போ வந்து தேவையான அளவு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் சக்தி மசாலா தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நான் பச்சை மிளகா 4 பச்சை மிளகா போட்டிருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி நான் காரம் சேர்த்துக்கிறேன். நீங்களும் உங்களுக்கு எவ்வளோ காரமோ அவ்வளோ காரம் சேர்த்துக்கோங்க. இது கூட தயிர் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் தயிர் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள், எல்லாம் ஒன்று போல் ஒன்று சேர்ந்து வந்திருக்கு. இந்த மாதிரி வரணும். இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இந்த ஆழாக்கில் 1.5 டம்ளர் எடுத்திருக்கேன். இதே ஆழாக்கில் 3 டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க. 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. தண்ணி நல்லா கொதி வருது பாருங்கள். சலசலன்னு கொதி வரட்டும். அப்போ ஸ்லோ பண்ணிவிட்டு நீங்கள் அரிசி உள்ளே சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி செய்யறது புழுங்கல் அரிசி தான், பச்சரிசி இல்லை. நம்ம வீட்டில் சாதம் வடிக்கிறோம் இல்லையா, நார்மல் புழுங்கல் அரிசி. ஒரு டம்ளர் போடுறீங்கன்னா அதுக்கு 2 டம்ளர் தண்ணி வைக்கணும். புழுங்கல் அரிசிக்கு எப்போவுமே அதுதான் கணக்கு. நான் 1.5 டம்ளர் போட்டிருக்கேன், அதனால் 3 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். அரிசி போட்டு இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா கலரி விட்டு கொஞ்சம் திட்டமான தீயில வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் கலரி விடுவோம், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். நீங்கள் நடுவில் நடுவில் இந்த மாதிரி கலரி விட்டுட்டே இருங்க. அரிசி உடஞ்சிராமல் பார்த்துக்கோங்க. நான் கரண்டி எப்படி திருப்பி பிடிச்சிருக்கேன் பாருங்கள், அந்த மாதிரி திருப்பி பிடிச்சிங்கன்னா அரிசி எப்போவுமே உடையாது. இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி வத்தட்டும்.
பாருங்கள், தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா வத்திருக்கு. இப்போ வந்து நம்ம தம் போட்டுடலாம், அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் வந்து தம் போட்டுற வேண்டியது தான். தோசைக்கல், தோசை தவா வந்து சூடு பண்ணி வச்சுக்கோங்க. சாதம் வெந்துட்டு இருக்கும்போதே தோசை தவா சூடு பண்ணி வச்சுக்கோங்க. சூடு பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் இது மேலே தோசை தவா மேலே அதை எடுத்து தம் போட்டுற வேண்டியது தான். உங்கள் வீட்டில் இஞ்சி பூண்டு தட்டுவோம் இல்லையா, நம்ம அதை வச்சு நான் வெயிட் போட்டுருவேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இருந்தால் இதை வெயிட் போட்டுக்கோங்க. இல்லைன்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி கூட மேலே வச்சு வெயிட் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், அழகாக சூப்பராக தண்ணியெல்லாம் வற்றி நல்லா தம் ஆகி சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக எப்படி இருக்குது பாருங்கள். பீஸ் புலாவ் செமையாக பக்காவாக ரெடி ஆகிருக்கு. தண்ணி எல்லாமே வந்து ட்ரை ஆகிருக்கு. லைட்டாக கலரி விடுங்க, உடையாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. அவள் தாங்க சூப்பராக பீஸ் புலாவ் செம்மையாக ரெடி ஆகிருக்கு. இப்போ இதை சர்வ் பண்ணிடலாம். ஒரு 2 கரண்டி இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த டேஸ்ட்டில் செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும் பீஸ் புலாவ். இதே ஸ்டைலில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது கூட வந்து ரைத்தா வச்சு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஆனியன் ரைத்தா வச்சு சர்வ் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். எனக்கு இப்போவே சாப்பிடும் போல் இருக்குது. இந்த தட்டில் சர்வ் பண்ணதை நான் தான் சாப்பிட போகிறேன். ஓகேங்களா? இது என்னோடய பிளேட்.
மணக்க மணக்க பட்டாணி புலாவ் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நான் இப்போ சாப்பிட்டு பார்க்குறேன். இதே ஸ்டைலில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.